ஓம் அகத்தீசாய நமோ.
ஓம் அகத்தீசாய நம.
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 இந்த அருளை பூஜை செய்ய பூஜை செய்ய ஆசானை பூஜை செய்ய செய்ய பொய் சொல்ல மாட்டான். ஞானியை பூஜை செய்கிறவன் பொய் சொல்ல மாட்டான். ஞானியை பூஜை செய்கிறவன் பிற சொத்தை அபகரிக்க மாட்டான். அவன் ஏற்று தூக்கி எறிஞ்சிட்டு போடுவான். ஞானியை பூஜை செய்தால் தான் என்ன ஏற்படும்? பிற சொத்து வேணாம் எனக்கு, நான் எத்தனை வருஷம் கோடி வருஷத்துக்கு இருக்க போகிறேன், இந்த அவசியம் இல்லைன்றுவான். ஞானியை பூஜை செய்தால் பேராசை இருக்காது. ஞானியை பூஜை செஞ்சால் லோபித்தனம் இருக்காது. பிறருக்கு பயனுள்ளவனாக வாழ்வான். பிறருக்கு பிற உயிர்களுக்கு பயனுள்ளவனாக வாழும்போது தான் எல்லா உயிரும் கைத்துள்ளும். பிறருக்கு பிறருக்கு பயனுள்ளவனாக வாழ்வான். பிறருக்கு பயனுள்ளவனாக வாழ்வதற்கு திருவுருள் துணை இல்லாமல் முடியாது. சரியா? பொருள் வெறி எப்படி வந்ததுன்னா முன் செய்த பாவம் பொருள் சேருது, கொடுக்கக்கூடிய மனசு இருக்கணும் அல்லவா? முன் செய்த பாவம் என்ன செய்யும்? லோபியத்தனத்தை உண்டு பண்ணும். அதான் பாவத்தின் சின்னம்னா. ஒரு மனிதனை நரகத்தை தள்ளுவது லோபித்தனமா பாவித்தனமா? இது ஒன்றே போதும், எல்லா வகையான கோ இது கொனைக்கடி உண்டு பண்ணும் லோபித்தனம். பொருள் ஆசான் என்ன செய்கிறான்? முத வறுமை தீர்க்கிறான், பொருள் தருகிறான். மேலும் பூஜை செய்ய பூஜை செய்ய வன்மன் தீரான். கேட்கணும், பொருளை நிறைய கொடுத்துருக்குறேன், ஆனால் கொடுக்கக்கூடிய மனசு ஏன் தரல? அது நீ செய்த பாவம்னா உன்னை நம்புறேன் இல்லையா? நீ தான் கருணை வடி கருணை வடிவானவனாச்சே. கருணை வடிவான ராமலிங்க சாமி மாணிக்கவாசம் பூஜை செய்யும்போது எனக்கு ஏன் அந்த கொனைக்கு இருக்கணும்? பூஜை செய்யும்போது கேட்கணும், நீ கொடுத்த பொருளை உன்னால் உன்னால் கொடுக்கப்பட்ட பொருளை பசி உள்ள மக்களுக்கு கொடுத்து புண்ணியத்தை தேடிக்கொள்ள நீ அருள் செய்யன்னு கேட்கணும். கேட்டால் தான் செய்யும், இல்லைன்னா கடை அந்த உணவு வர வரவே வராது. பூஜை செய்ய பூஜை செய்ய இந்த பண்பு வரும். இல்லைன்னா செல்வத்தை அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பான். கொடுத்தா நீ பூஜை செஞ்சால் பொருள் கொடுத்தேன், இன்னைக்கு கேட்டியா என்ன? கோடிக்கணக்காக லட்சக்கணக்காக பல லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக ரூபாய் கொடுத்தேன், நீ என்னை கேட்டியா? நீ பொருளுக்கு கேட்டால் பொருள் கொடுத்ததே, இந்த பொருளை கொண்டு ஜென்மத்தை கடைத்தெருக்க நீ அருள் செய்யன்னு கேட்டியா? கேட்டதான் உனக்கு அருள் செய்வேன். நீ என்னை கேட்கல, நான் சொல்ல யாரும் ஒன்று சொல்லி தர்றதுன்னா ஏதோ உண்மை தெரிந்தவன் மாதவன் சொன்னப்போ உண்மை தெரிந்தவன் சொல்லுவான், இதே கடவுள் கொடுத்துருக்கிறான், இந்த பொருளை கொண்டு புண்ணியத்தை தேடிக்க, இந்த பொருளை கொண்டு புண்ணியத்தை தேடி ஜென்மத்தை கடைத்தேற்றுக்க, இதான் உனக்கு. இந்த பொருள் தான் அருளை அருளை வளர்க்கக்கூடிய ஒரு தாய். அருள் என்னும் அன்பின் குலவி, அருள் என்னும் அன்பின் குலவி, பொருள் என்னும் செல்வ செவிலியால் உண்டுன்னா. அருள் என்று சொல்லப்பட்ட குழந்தையை அன்பு என்று சொல்லப்பட்ட தாய் வளர்த்தாள். அன்பு என்று சொல்லப்பட்ட தாய் பெற்றெடுத்தாள். அருள் குழந்தை, அருள் என்று சொல்லப்பட்ட குழந்தையை அன்பு என்று சொல்லப்பட்ட தாய் பெற்றெடுத்தாள். இது யாரு வளர்க்குறதுன்னு கேட்டான். பொருள் என்னும் செல்வ செவிலியால் உண்டுனா. பொருள் என்று சொல்லப்பட்ட வளர்ப்பு தாய் தான் அருள் குழந்தையை வளர்ப்பான்னா. யாருக்கு? மிகப்பெரிய அறிவாற்றல் இருக்கணும். மிக மிகப்பெரிய அறிவாற்றல் உள்ளவன் தான் அந்த பொருளை அந்த அந்த அருளை வளர்ப்பதற்கு பொருள் என்று சொல்லப்பட்ட வளர்ப்பு தாய். அதான் அந்த வளர்ப்பு தாய் யாருக்கு தெரியும்?
திருவருள் பூஜை செய்து, ஞானியனை பூஜை செய்து, ஆசானை பூஜை செய்கிற மக்களுக்கு தான் வந்த பொருள் அருளை வளர்ப்பதற்காக வந்துள்ளது. அந்த பொருள் செல்வ அருளை வளர்க்கக்கூடிய தாய். அருள் என்னும் அன்பின் குலவி பொருள் என்னும் செல்வ செவிலியால் ஒன்றுனா முற்று பெற்ற முனிவன் அல்லவா வள்ளுவன். அதை அப்ப என்ன செய்ய வேண்டும்? ஆசானை கேட்கிறோம். ஆசானை கேட்டு உன் திருவருளால் பெற்ற பெற்ற இந்த பொருளை ஏழை எளிய மக்களுக்கும் அன்னதானம் செய்து இந்த பொருளை கொண்டு நான் அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அருள் என்ன செய்யும்? காமத்தை பொடியாக்கும், கோபத்தை பொடியாக்கும், பொறாமை இருக்காது, ஜாதி வெறி இருக்காது, மதவெறி இருக்காது, பழிவாங்க உணர்ச்சி இருக்காது, கீழ்த்தரமான புத்தி இருக்காது. இந்த அருள் அந்த பண்பு உண்டாக்கு. கேட்கிற முறையோடு கேட்கணும். உன் திருவள்ளுவர் உன் திருவடியை பற்றி பூஜைக்கு வாய்ப்பு தந்து விட்டாய். என்ன புண்ணியம் செய்திருக்கணும்? ஏதோ முன் செய்த ஒரு கடுகளை புண்ணியம் செய்திருக்கிறேன். உன்னை நான் புரிந்து கொள்வதற்கே கோடி புண்ணியம் சேர்க்க வேண்டும். புரிந்து கொண்டேன் நீ மிகு பெரு ஞானி என்றும், உன் ஆசி பெற்ற மக்கள் நீடு வாழ்வார் என்றும், மரணமில்லா பெருவாழ்வு பெறுவார் என்று அறிந்து கொண்டேன். அதுக்கே கோடி புண்ணியம் சேர்க்க வேண்டும். அறிந்து கொண்டேன். உன் திருவடி பூஜிப்பதற்கு வாய்ப்பு தந்திருக்கிறாய். அதை விட கோடிக்கணக்கான புண்ணியம் செய்திருக்கிறேன். உன்னை புரிந்து கொண்டதே புண்ணியம். உன் திருவடியை பற்றி பூஜிப்பது அதை விட புண்ணியம். உன் திருவடியை பூஜை செய்து ஆசைப்பட்டு அதை விட புண்ணியம். உன் ஆசையால் பெற்ற பொருளை, உன் ஆசையால் நிறைய பொருள் தந்திருக்கின்றாய், அதை விட புண்ணியம். பெற்ற பொருளை ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்து ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்ள வேண்டுங்கிற சிறப்பை தந்திருக்க, அதை விட புண்ணியம் தான். தினமும் தொடர்பு கொண்டு மக்களுக்கு தான் புரியும் இது. தினமும் தொடர்பு கொள்ள வேண்டும். யாரை தொடர்பு கொள்ள வேண்டும்? ராமலிங்க சாமிகள், மாணிக்க வாசகன், பெரிய பெரிய மகான் இருக்கிறார், முற்று பெற்ற முனிவர்கள். அவரை பூஜை செய்தால்தான் இந்த பண்புகள் வரும், செல்வம் பெருகும், சாந்தம் உண்டாகும். மனம் சாந்த வேணும் அல்லவா? மனம் சாந்த தினம் பூஜை செய்ய என்ன ஏற்படும்னா, இன்னும் உயிருக்கு தீமை செய்வது நல்லதில்லை. தீமை செய்தால் நமக்கு கேடு வரும். அந்த கேடு வராது இருக்க வேண்டும். அந்த பூஜை செய்தால் அந்த உணர்வு வரும். நோயெல்லாம் நோய் செய்தார் மேலாபம், நோய் செய்ய நோயின்மை வேண்டுவோம்னா எந்த அளவுக்கு பிறருக்கு தீமை செய்றியோ, எந்த அளவுக்கு நீ தீமை செய்யோ அந்த நோய் நமக்கு தான். நோயெல்லாம் நோய் செய்தார் மேலே வேணாம், வள்ளுவன் தான் சொல்லியிருப்பான். ஆக இந்த உயிருக்கு தீமை செய்துட்டு நீ மகிழ்ச்சி அடையாதே, உன்னை நிச்சயம் அது வருத்தம்னா. நோயெல்லாம் நோய் செய்தார் மேலாகும். நோய் இல்லா நோய் செய்ய நோயின்மை வேண்டும். நோய் இல்லாமல் வாழணுமா? பிறருக்கு இடையூறு செய்யாதேன்னா. அப்போ ஆசானை கேட்கிறோம், அருள் வடிவான கடவுளே, ஆசா ஞான கருணை கடலே. அது ஞானிகளை கூப்பிட்றான். அகத்தீசா, நந்தீசா, திரும தேவா, காலாங்கிநாதா, போக தேவா, கரூர் தேவா, நீங்களாம் இருக்கீங்க, உங்களுக்கு உங்களுடைய ஆசி பெற்றிருக்கிறோம். நான் பிறருக்கு இடையூறு செய்யாது இருக்க பரிபக்கத்தை கொடுன்னா, எனக்கு பிறருக்கு இடையூறு செய்யக்கூடாது. அது கேட்டு தான் பிறன்னு. நான் பிறர் அவங்கன்னா நேராக பேச முடியுமா? நான் பிற உயிருக்கு இடையூறு செய்யாது இருக்க வேண்டும். அதுக்குரிய அறிவு நீ தான் தர வேண்டும். சந்தர்ப்பம் வரக்கூடாது. பிறர் மனசு புண்படாமல் பேச அருள் செய்யணும். புண்படாமல் பேச என்ன என்ன உன்னால் உன்னுடைய பேச்சால் பிற மனம் புண்பட்டால் நிச்சயம் ஆன்மாவை பாதிக்கும்.
உன்னுடைய செயலால் பொருளை பிறர் வஞ்சித்து பொருள் சேர்த்தா, அட பாவி நம்மளை வஞ்சிச்சிட்டானே, ஏமாத்திட்டானே அப்படின்னு சொன்னால் அவனை அதை ஆன்மா பாதிக்கும். உன் பேச்சால், உன் செயலால் நிச்சயமா உன் ஆன்மா பாதிக்கும். அப்போ ஆன்மா பாதிக்கும் போது என்ன ஆகும்னா அறிவு மழுங்குன்னா, அறிவு மழுங்கி போகும். ஆன்மா பாதித்தால் அறிவு மழுங்குன்னா. அப்போ என்ன செய்யறான்? இவ தினமும் பூஜை தொடர்பு கொள்ளணும். தினமும் இப்போ நாங்கள்லாம் தினமும் தொடர்பு கொள்வோம். காலையில் அஞ்சு மணிக்கு வந்துருப்போம், பூஜை செய்வோம், தினம் ஏதாவது பேசுவோம், ஞானியர் புகழ்ந்து பேசுகிறோம், பூஜை செய்வோம், இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ பெரியவங்க தொடர்பு இருக்க இருக்க தான் கொனைக்கேடி தீரும், வன்மானம் தீரும், பொய் பேச மாட்டான், பொய் சொல்ல மாட்டான், பொருள் பிறர் பொருளை அபகரிக்க மாட்டான். அப்போ கேட்கணும், அடியேன் பிறர் பொருளை அபகரிக்க நினைக்கக்கூடாது, அது கொடிய பாவம் செய்யலப்பா, வேற நான் பிறர் பொருளை அபகரிக்கக்கூடாது, அந்த முறையான பொருள் முறையோடு பொருள் வரணும், நீ தான் அருள் செய்யு கேட்டால் அருள் செய்வான். எப்படி பொருள் கேட்கும் போது அவனை செய்வான், அவன் அவன் மூதேவி அனுப்பிச்சு விட்டுருவான், நீ என்கிட்ட வராத ஓடி போடான், எனக்கு நிறையோடு பொருள் வேண்டும், அடியனுக்கு செல்வம் பெருக வேண்டும், அது உன்னுடைய உன்னுடைய அருளால் செல்வம் பெருக வேண்டும், பிறகு வைத்திருச்சி நான் பொருள் சேர்க்கக்கூடாது, அது மாதிரி ஒரு பலகீனத்தை தந்துடாதே அப்படின்னு ஆசானை கேட்குறான். வந்த போல நெருக்கி உட்பட்டு செலவு செய்யணும், அதுக்கு நீ தான் அருள் செய்யணும்னு கேட்குறான். இப்படி ஒன்று ஒன்றா ஒன்றா கேட்டு கேட்டு போயிடணும். இப்போ இந்த ஒரே நாள்ல இந்த அறிவுலாம் வருமானம் வரவே வராது. தொடர்பு கொள்ளணும், தொடர்பு பூஜை செய்து பூஜை செய்து அப்படி இருக்கும். இல்லை என்றால் இல்லை என்றால் என்ன ஆகும்? ஏதோ நெறி ஒரு பொருள் சேர்ப்பான், ஏதோ அது பொருளாலேயே சில பேர் பாவி ஆவான், சில பேர் பொருளாலே புண்ணியம்.